Crystals எல்லாம் my crystals.
Crystals.
யாரு கிறிஸ்டல் ஹீலிங் பண்றீங்க?
கிறிஸ்டல் ஹீலிங் பண்றவங்க யாரு? ஸ்படிகத்தை வச்சு வீட்டில் நம்ம ஹீலிங் கொடுப்போம். யாராவது அப்படி பண்றீங்களா?
யார் கிறிஸ்டல் ஹீலிங் பண்றீங்க? உங்களுக்கு இருக்கா கிறிஸ்டல் இருக்கா? உங்கள்கிட்ட கிறிஸ்டல் இருக்கா?
இப்ப கையில வச்சிருக்கீங்களா? இப்ப இல்ல
யாரு கிறிஸ்டல் வச்சிருக்கா?
சார். யாராவது இப்ப கிறிஸ்டல் சும்மா வச்சிருக்கீங்களா பேக்ல? மாலை, அப்புறம்
என்னண்ணா இது மாலையா? கிறிஸ்டல் இருக்கா? மாலை கிறிஸ்டலா?
சார் ஏதாவது அந்த மணி, அந்த மாதிரி கல், அந்த மாதிரி வச்சு
மாலை தான், கிறிஸ்டல் இல்லை.
சார். ஏதாவது கழுத்துல இந்த நம்ம எது போட்டுருக்கீங்க? கல்லா?
ஆ, ஸ்படிக மாலையா? ஆ, கொண்டு வாங்க.
ஸ்படிக மாலை சார். உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறாரு, அவ்வளவுதான். வேணுங்கிறவங்க வரலாம். நீ என்னம்மா செயின் போட்டுக்க? செயின் வேறம்மா. ஆ சரி, தாராளமா வந்தாருன்னா அவரு
எங்க போறாங்க? யாரு ஸ்படிக மாலை? வர சொல்லுங்க,
சார் கழட்டி எடுத்துட்டு வராங்க சார் செயின். சார் வேற யாராவது ஒரு செயின் சார்.
வாங்களேன்.
இதோ வராங்க வராங்க அவ்வளவுதான்
நீங்க என்ன பண்றீங்க?
சார். இதோ சார்.
என்ன மேடம்? என்ன இது? இது என்ன சார்? என்ன பண்றீங்க? இது வச்சு என்ன பண்றீங்க? சும்மா வச்சுக்கிறீங்க. யார் கொடுத்தா? நீங்க என்ன வச்சுக்கிறீங்க? அது என்ன கிறிஸ்டல்? அது கிஃப்டா? என்ன கிறிஸ்டல் அது? இது கிறிஸ்டலா? என்ன கிறிஸ்டல் அது? அமதிஸா? அமதிஸ் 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 பர்பிள் அமதிஸ் பாத்தீங்களா?
நீங்க என்ன வச்சிருக்கீங்க?
என்ன வேலை அது? நெகட்டிவ் எனர்ஜியை ஸ்டாப் பண்ணும். இது கல்யாணம் பண்ணீங்களா? வைஃபை ஸ்டாப் பண்ணுமா? வைஃபை ஆ வைஃபை ஸ்டாப் பண்ணாதான். சரி, வைஃப் நினைப்பாங்க, நீங்க நினைப்பது, நீங்க நினைப்பீங்க, வைஃப் நினைப்பீங்க. எப்படி ஸ்டாப் பண்ணும்? சரி, ட்ரை பண்ணுமாண்ணே? சரி, லெஃப்ட் ஹேண்ட் போடுங்க. லெஃப்ட் அங்கே left hand, left hand, left hand.
இல்ல சார், இந்த கையை வைங்க சார், இந்த கையை வைங்க.
இதான் உங்க ஸ்ரீ சக்கரா. பிடிங்க, ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க, ஸ்டாப் பண்ணுங்க.
கை கீழே போவோம், ஹோல்ட் பண்ணுங்க.
Okay, very good. சரி, இதை பிடிங்க, பிடிங்க. முடியுமாண்ணே? ஏன் முடியாது? இதே நெகட்டிவ் இருக்கு, உங்களுக்கு எப்படின்னா ப்ரொடெக்ட் பண்ணுறது? பிடிங்க, பிடிங்க. முடியுமா? கொண்டாங்க.
வந்துட்டோம், பாத்துருவோம்.
பயப்படுறாங்க. ரொம்ப கண்டுபிடிச்சாங்க ஆளு.
ஆமா சார், நீங்க இப்படிலாம் பண்ணீங்கன்னா எப்படிங்க சார்?
இல்லை, அது கையில் கொடுங்க. ஆ, இப்படி பிடிங்க. என்னாச்சு? ஏன்
சரி, இப்போ
எங்க போனுச்சு?
மைக் கொடு, மைக் கொடு அவர்கிட்ட, மைக் கொடு.
மைக்
எங்க தான் போனுச்சு?
சார் பேசுங்க.
கிட்ட வைங்க மைக்கு, கிட்ட வைங்க.
நான் கையில பிடிச்சேன் சார், என் இடத்துல பிடிச்சிக்கிச்சு. அவன் தான் என்ன பண்ணுச்சு? படுத்துக்கிச்சு. சரியா? உங்களுக்கு வந்து உடம்பு வலிக்கு தானே? இல்லை பெயின் இருக்கா உங்களுக்கு? பாடி பெயின் இருக்கா? பாடி பெயின் இருக்கான்னு கேட்குறேன் உங்களுக்கு.
உடம்புல வலி இருக்கான்னு கேக்குறாரு.
ஆ, எந்த காலில்? ஆ, குதிங்கால். எதனால? பருப்பு சாம்பார்னால. குதிங்கால உடம்புல யூரிக் ஆசிட்டு காலில் காலை கீழே வைக்க முடியல, வைக்க முடியாது. அப்படியே கீழே என்னமோ ஒண்ணுமோ இருக்கிற மாதிரி இருந்துரும். ஆமா இல்லையா? அரிசி மாதிரி அரிசியில பண்ண அது பியூரின்ஸ், யூரிக் ஆசிட் கிறிஸ்டலா மாறிடுச்சு. யூரிக் ஆசிட் கிறிஸ்டலா மாறிடுச்சு. ரொம்ப கஷ்டம். நீங்க விளையாடாதீங்க சார், விளையாடாதீங்க. போயிட்டு மாறுங்க, சாப்பாடை மாத்தணும். சரி, யாருக்கு மூட்டு வலி வலிக்குது?
இப்ப யாருக்கு மூட்டு வலி இருக்கு?
இங்க உள்ளவங்களுக்கு. இங்க உள்ளவங்க ரொம்ப தூரம்.
இங்க இங்க நாலு லோன் வா, எந்திரிச்சு வா.
இல்ல, எந்திரிச்சு வராதீங்க.
இங்கே
எங்க வர மூட்டு வலிக்குது உங்களுக்கு? எங்க வலிக்குது மூட்டு வலி? மூட்டு வலியா? என்ன வயசு உங்களுக்கு? இப்பயே மூட்டு வலிக்குது. அது என்ன பண்ண போறீங்க? விளையாடாதீங்க மேடம். ஆ, புரியல. வெஸ்டர்ன் இந்தியன் டாய்லெட்டா? நல்லா வேலை. கீழே உட்காந்து மேலே எழுந்திரிக்க முடியுமா உங்களுக்கு மூட்டு வலியோட? ஆ, முடியும். ஆ, வெஸ்டர்ன் தான் யூஸ் பண்ண முடியும். வில்லேஜ் போறீங்க, இங்கே தான் குடிப்பீங்க. வெஸ்டர்னா வில்லேஜா? ஆ, வில்லேஜா வீட்டுக்கா வெளியேவா? வீட்டு வெளியே, வீட்டு உள்ளுக்குள்ளவா? டாய்லெட்டு நல்லா வேலை. சரி, என்ன கொண்டாங்கண்ணே, கொண்டாங்க, கொண்டாங்க. அவன் குடிங்க, இது குடிங்க. சரி, என்ன பண்ணுங்க மேடம்? குடிங்க. நல்லா மூட்டையை தொடங்க, அங்க தொடங்க. ஆ, இப்ப என்ன பண்ணுது? என்ன பண்ணுது? இப்ப எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுது, ஃபுல்லா அப்சர்வ் பண்ணுது. நல்லா செய்யுங்க. வலி போச்சா? வலி போ, சில வலி போகும். அதான் கிறிஸ்டல் ஹீலிங். எங்க அந்த மேடம் கிறிஸ்டல் ஹீலிங் பண்றவங்க? மேடம் பார்த்து நீங்க பண்ண பண்ண உங்களுக்கு நெகட்டிவ் ஆகும். அதை எப்படி கிளீன் பண்ணுவீங்க?
ஆ? வாங்க, ஓடி வாங்க மேடம். Very good. எப்படி ஹீல், நீங்க எப்படி ஹீல் பண்ணுவீங்க மேடம்? உங்க கிறிஸ்தவ ஹீல் பண்ணுவீங்க, சரியா? அதை எப்படி கிளீன் பண்ணுவீங்க? தெரியலையா? உங்களுக்கு அதெல்லாம் கற்றுக் கொடுக்கலையா? முதல்ல இங்க வரல, நீங்க கிறிஸ்தவ சொன்னீங்க பார்த்தீங்களா? என்ன மேடம்? சரி, நீங்க தான் மேடம் அப்படி பல பண்ணீங்களா? ஜீரோ ஆச்சு. இப்ப திருப்பி ராமராம போடுறீங்களா? இல்ல, யார் மேடம் கற்றுக் கொடுத்தா உங்களுக்கு? அந்த கிறிஸ்டல் எங்கேருந்து மேடம் வந்துச்சு? அது எங்கேருந்து வந்துச்சு திரும்ப உங்களுக்கு? பர்மால இருந்து வந்துச்சா? ஸ்ரீலங்கால இருந்து வந்துச்சா? இந்தியால இருந்து வந்துச்சா? சவுத்தா நார்த்தா?
கிட்ட.
சரி மேடம், ஓகே வாங்க மேடம், வாங்க வாங்க, எடுங்க சார், பிடிங்க பிடிங்க. One finger negative.
அதாவது ஸ்படிகம் நல்லா தான் இருக்கு. இந்த பாலை ஹீல் பண்ண உடனே அதுல இருக்கிற எனர்ஜிலாம் அதுக்குள்ள வந்து அது நெகட்டிவா மாறி போச்சு அப்படிங்கிறீங்க.
எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிடலாம் மேடம், எல்லாமே அப்சர்வ் பண்ணும். அதுக்கு தெரியாது எது நல்லது கிடையாது, அதுக்கு தெரியாது மேடம். நீங்க போட்டு போறீங்க சார், புரியுங்க, நீங்க போட்டு போறீங்க.
கேளுங்க.
நான் நேற்று இது உப்பு தண்ணிலையும் மஞ்சள்லையும் போட்டு ஒரு கால் மணி நேரம் வச்சு தான் கொண்டு வந்தேன்.
உப்பு தண்ணி
ஏன்னா அப்படி தான் ஹீலிங் பண்ணணும்னு சொன்னாங்க.
யார் யார் சொன்னாங்க?
ஆனால் அதை பற்றி கரெக்டான இது தெரியல. ஆனால் நேற்று வரும்போது இந்த மாதிரி தான் உப்பு தண்ணியில் ஒரு கால் மணி நேரம் மஞ்சள் போட்டு உப்பு தண்ணியில் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு தான் வந்தேன். ஆனால் நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது.
முடியா எல்லாமே ஃபேமஸ் ஆவாங்க. பத்து பேர் வராங்க, அதை பார்த்து பத்து பேர் ஆயிரம் பேர் வாங்குவாங்க. புரியுங்க புரியுங்க புரியுங்க. பார்த்தீங்களா? ஒன்றும் செய்யல, சும்மா தரேன். முடியுமா உங்களால? முடியல சார். சரி ஓன பிடிங்க, சொல்லு சொல்லுங்க. இல்லை நல்லா கவனிங்க, நல்லா மூடுங்க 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 மூடுங்க.
அந்த கையில் கையில மோதிரத்தை பாருங்க சார்.
அப்படி மூடாதீங்க, கையை மூடுங்க. ஆ இப்படிங்க வைங்க. ம் சொல்லுங்க, முடியுமா? முடியுமாண்ணே? இப்போ நான் எடுக்கிறேன் வைங்க. இப்போ போடுங்க. என்னாச்சு?
எனர்ஜி
How many seconds? thirty minutes, thirty seconds. அவ்வளோதான் சார். இங்கே போட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவோம். அது ஆ இதெல்லாம் வேண்டாம் சார். எவ்வளோ கொடுத்து காசு வாங்குவீங்க?
ரெண்டாயிரத்தி
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். மேடம் அந்த ஓனர் கொடுத்துட்டீங்களா? ஒரு ஓனர் வெள்ளை ஓனர் கொடுத்தாச்சா? இருக்கு ஓனர் கொடுத்தீங்களா? வெள்ளை வாண்டு
இல்ல இல்ல, இவர் ஏற்கனவே வந்திருக்கிறோம் சார். இவரு
அது எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்க?
ஆயிரத்தி ஐநூறு.
எப்போ இல்ல white wand first first class வரமில்ல, அது நாங்க ஃப்ரீயா கொடுத்தோம்ல, அதே கேட்கறேன் சார்.
எனக்கு ஃப்ரீயாக தான்.
அதை செய்ப்பா. ஏன்பா இதெல்லாம் போட்டு சார்? இந்த உலகமே அந்த மாதிரி தான்ப்பா. பா, நான் சொல்ற ஒரு சின்ன கேள்வி கேட்பேன் சார். இதனால மேடம், இதனால எவ்வளோ பூமியிலேருந்து தோண்டி இருக்காங்க, எவ்வளோ தோண்டி இருப்பாங்க பூமியில சொல்லு சார். எவ்வளோ பொம்மை போட்டு உடச்சி கிடிச்சு போட்டு எவ்வளோ எடுக்கிறாங்க, எவ்வளோ வேஸ்ட் ஆயிருக்கு. ஏன் சும்மா கழுத்துல போட்டுக்கிறதுக்கு, சும்மா மோதிரம் மாட்டுறது, இதெல்லாம் தான் சார் மனிதனோட ஆசைகள் சார். ஆ? இது பெரிய பெரிய மைண்டே நான் போயிருக்கேன். இது பேர் Artigas in Uruguay, the biggest amethyst mine in the world. அங்க போயிட்டு சார் பார்க்கும்போது பொம்மை வெடிக்கிறாங்க. சும்மா அப்படி எடுத்தாலே வருது அமெத்திஸ்ட். சொல்லுங்க சார். ஆ? வேண்டாம். என்ன பண்ண போறீங்க?
சார், இன்னும் ஒரு சின்ன கேள்வி சார்.
கேளுங்க, இது என்ன பண்ண போறீங்க?
வாங்கிட்டோம் சார்.
என்ன பண்ண போறீங்க?
இதை எங்கேயாவது கடலில் ஆற்றுல போடலாம்.
பூமியில தூக்கு கண்டுபிடி கண்டுபிடிச்சிருவாங்க. யார் பூமியை போட்டு பூமி தாயே உன்னோட ப்ராப்பர்ட்டி நான் உனக்கு திருப்பி கொடுக்குறேன், ரொம்ப நன்றி நன்றி நன்றி, நீயே எனக்கு போதும், உன் எனர்ஜி போகணும் பண்ணுங்க சார், அவ்வளோதான் சார். சரிங்களா சார்? சும்மா இதெல்லாம் போட்டு போட்டு எல்லாம் வச்சுக்காதீங்க, தேவையில்லை. சரிங்களா? ஓகே, வாங்க சார்.